இன்றைக்கு அதிகமான மக்களால் பின்பற்றப்படுகிற மார்க்கம் இஸ்லாம்னு சொல்லப்படுகிற அளவில் இந்த மார்க்கத்தினுடைய நெறிமுறைகள் இருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை, அடுத்தவனுடைய பொருளை அபகரிச்சிடக்கூடாது, ஏமாத்திடக்கூடாது, அடுத்தவனுக்கு தீங்கிழைக்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் முஸ்லிமு மன் சலிமன் நாஸ் மின் லிசானிஹி வ யதிஹி. சிறந்த முஸ்லிம் யார் தெரியுமா? எல்லா முஸ்லிம்கள் மட்டுமல்ல, எல்லா மதத்தவர்களையும் தன்னுடைய நாவினாலும் தன்னுடைய கரணத்தினாலும் தீங்கிழைக்காமல் நோவினை தராமல் பாதுகாக்கக்கூடியவன் தான் முஸ்லிம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சிறந்த முஸ்லிம் யார்? தன்னுடைய நாவினால் எல்லா மக்களையும் காப்பாற்ற வேண்டும், எல்லா மக்களுடைய உரிமைக்காக இந்த நாவு பேச வேண்டும், இந்த கரம் எல்லா மக்களுக்காக வேண்டி போராட வேண்டும், எல்லா மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு இந்த மார்க்கம் மனிதநேயத்தை போதித்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிற இந்த ஒரு பொன்மொழி உலகத்தில் எந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவுல வெள்ள பிரளயத்தை போன்ற புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறது என்றால், ஒரு ரெண்டு சம்பவத்தை உங்கள் நினைவு கொண்டு வருகிறோம். சமீபத்தில் காஷ்மீர்ல தொடர் மழையினால் பெரிய அளவுல வெள்ள பெருக்கெடுத்து ஓடி ஒரு வெள்ள காடாக இன்றைக்கு காஷ்மீர் இருக்கிறது. அந்த ஊர்ல ஒரு இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு பச்சிலம் குழந்தையினோடு திணறிக் கொண்டிருக்கிற பொழுது யாசின் மாலிக் என்ற ஒரு முஸ்லிம் அவர்களை காப்பாற்றி அந்த குடும்பத்தோடு கூட்டத்தோடு பள்ளிவாசல் அடைக்கலம் கொடுத்து அவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கிற அளவிற்கு காப்பாற்றியதற்கு பிறகு பத்திரிகைகளில் அந்த இந்து சகோதரர் பேட்டி கொடுக்கிறார். என்ன சொல்கிறார்? என்னவோ என்று நினைத்தோம், ஆனால் என் உயிரை, என் பச்சிலம் குழந்தையின் உயிரை, என்னோடு வந்தவர்களின் உயிரை காப்பாற்றியது என்னுடைய முஸ்லிம் சகோதரன் தான். இந்த நாட்டிலே பள்ளிவாசல்கள் இருக்கக்கூடாது என்று சில பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் எங்கள் உயிரை காப்பாற்றியதே இந்த பள்ளிவாசல் தான் என்று சொன்னார் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம். நபிகளாருடைய பொன்மொழி, ஒரு முஸ்லிம் எல்லா முஸ்லிம்களுக்கும் எல்லா மதத்தவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்களே, அந்த பொன்மொழியை பாருங்கள். சமீபத்தில் பெங்களூர்ல ஒரு ATM இயந்திரத்துல ஒரு முஸ்லிம் சகோதரன் 200 ரூபாய் பணம் எடுக்கிறதுக்கு கார்டு போடுறான், 26 லட்சம் ரூபாய் வெளியே கொட்டுது.
26 லட்சம் ரூபாய் பெரிய பணம் வேகமா கொட்டிக்கிட்டே இருக்குது. தொடர்ச்சியா வரும்ல, ஆயிரம் ஆயிரம் கொட்டிக்கிட்டே இருக்கு. 26 லட்சம். அவன் நினைச்சா அள்ளிக்கிட்டு போயிருக்கலாம். அவனுக்கு தேவையில்லாம இல்ல, அவனுடைய சூழ்நிலைக்கு எடுத்துட்டு போன பெரிய லட்சாதிபதி. என்னடா இது, போட்டா 200 ரூபா வந்தது 26 லட்சம் திருடல, கேமராவும் இல்ல. அதான் பிரச்சனையே, கேமராவும் இல்ல. என்ன செஞ்சிருக்கணும்? அந்த முஸ்லிம் இளைஞன் உடனடியாக வங்கி அதிகாரிகள்ட்டையும் காவல்துறை அதிகாரிகளையும் கூப்பிட்டு வச்சு, நான் 200 ரூபா தான் எடுத்தேன், 26 லட்சம் ரூபா விழுந்துருச்சு, இது ஏன் பணம் இல்ல, இந்தாங்கன்னு ஒப்படைச்சானே. எல்லாரும் பெருமிதமா பேசினார்களே, அதை மீடியாவில பரப்புனீங்களா? காஷ்மீர்ல ஒரு சகோதரன் இந்து சமுதாய மக்களை அந்த வெள்ள காட்டுல இருந்து காப்பாற்றினானே, மீட்டானே, அதை பரபரப்பாக பெரிய அளவுல பேசினீர்களா? இல்ல. இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்த முறைப்படி வாழ்கிற முஸ்லிம்களுடைய வரலாறை நீங்கள் பேசினீர்களானால், உண்மையிலே அதை உலகத்திற்கு மறைக்காமல் மீடியாக்கள் பரப்பினார்களே ஆனால், இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் மனித குலத்திற்கு சிறந்த மார்க்கம் என்பதை உணர்ந்து உலகமே இஸ்லாத்தின் பக்கம் திரும்பிவிடும். அப்படிப்பட்ட புரட்சி ஏற்படுத்தி இருக்கிற ஒரு நிகழ்வுகள், அது மாதிரியான நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிச்சிருக்கிறாங்க. ஒரு கிராமவாசி பள்ளிவாசல் நுழையிறாரு. ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்தில் அவர் முஸ்லீம் கிடையாது. சிறுநீர் கழிக்கிறாரு. சஹாபாக்கள் விரட்டுறாங்க, விரட்டாதிய, அவர் சிறுநீர் கழிச்சு முடிக்கட்டும். சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருக்கும்போது விரட்டினாங்கன்னா அப்படி வேகத்துல ஓடினாரா எல்லா பக்கம் நாஸ்தியா போயிரும். முதல்ல சிறுநீர் கழிச்சு முடிக்கட்டும், மண் தர தானே. அவரை கூப்பிட்டு வச்சு, இது அல்லாஹ்வை வணங்குகிற பள்ளிவாசல், ஒரு இறை இல்லம், இந்த மாதிரி செய்யக்கூடாது, போயிட்டு வான்னு அனுப்பிட்டாங்க. இவ்வளவுதான் நடந்துச்சு. ஏங்க, ஒரு வழிபாட்டு தலத்துல ஒரு சின்ன பொருள் சேதப்படுத்தப்பட்டால் ஒரு நாடு அழிகிறத பார்க்கிறோம். இன்னைக்கு ஒரு சமுதாயமே பாதிக்கப்படுவதை பார்க்கிறோம். அன்றைக்கு ஆட்சி தலைவராக இருந்தவர்கள் யாரா அவன், எந்த ஊர்க்காரன்டா, எந்த கூட்டம் ஒண்ணு அனுப்பிச்சு வாங்கடா போய் போர் தொடுக்கலாம்னு போனார்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தன்மையோடு நடந்து கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற ஒரு செய்தியை பாருங்கள். மனித குலத்தை ஒரு சின்ன அளவுல கூட தீண்டிராத, அவனுக்கு உடல்ல பாதிப்பை ஏற்படுத்திடாத. அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட இந்த மனிதனுடைய உடல் அவ்வளவு மரியாதையா இருக்கணும். இறந்து விட்டாலும் கூட வேகமா குளிப்பாட்டி கைகால உடைச்சிடாதிய. செத்த பொணந்தானே வேகமா குளிப்பாட்டுவோமே, இப்படி எப்படி திருப்புவோமேண்டு கைகால உடைச்சிடாத. உயிரோடு உள்ளவனை பக்குவமா குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டினார்களே, எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் என்று பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சந்தர்ப்பத்துல சஹாபாக்கள் அந்த போருக்கு போயிட்டு வந்த நேரத்துல தற்காப்புக்கு வைத்திருக்கின்ற அந்த வாள் ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒளிச்சு வச்சுக்கிறாரு. அவர் தன்னிடத்துல கொண்டு வந்த வாழை காணோம். அதுதான் தற்காப்பு. ஒரு பாலைவனத்துல பயணம் பண்ணும் பொழுது விலங்குகள்கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் அதான் தற்காப்பு. ஆகா, வாளை காணமே, கொண்டு வந்ததை காணமே தேடுறாரு. ஒருத்தர் திடீர்னு இதான பாருங்கன்னு காட்டுறாரு. இப்படி ஷாக் ஆயிட்டாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாரும் அடுத்தவனை திடுக்கிட செய்யற மாதிரி நடந்துடாதீங்க. சின்ன ஏமாற்றம், சின்ன தடுமாற்றம். பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒரு பென்சில் அப்படி திருடி வச்சுக்கிட்டு பென்சில் அவனை தேட விட்டுட்டு இதானான்னு பாரும்பாங்கல்ல, அந்த மாதிரி கூட அவன் மனசு நோகடிக்காதீங்க. லைசல் முஃமினு சப்பாபன், ஒரு மூமின் திட்டக்கூடியவனா இருக்கக்கூடாது. வலா ஃபாயிஷல் கலத்தி பேசுறவன் அசிங்கமா பேசக்கூடியவனா இருக்கக்கூடாது. வலா லஆனன், சபிக்கக்கூடியவனா இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார் என்றால், அடுத்தவனுடைய மனம் புண்படி கூட நடந்துராதுன்னு சொன்னாங்கன்னா எப்படிப்பட்ட மனித உரிமையை காப்பாற்றுகிற மார்க்கம் என்று பாருங்கள்.